பழனி முருகனுக்கு மாலை போட போகிறோம் கைஸ். அதுக்கடுத்து என்னென்னு நான் அப்டேட் பண்ணுறேன். கடற்கரையில் போய் மாலை போடுறத.
வண்டி எடுத்து கிளம்பி ஆயிடுச்சு கைஸ். நானும் என் தங்கச்சியும் ஒரு பைக்கில், எங்கள் அம்மா அப்பா ஒரு பைக்கில் ஈசிஆரை தாண்டி நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கள் ஊரில் எப்போவுமே மாலை போட எங்கே போவோம்னா தேவிப்பட்டினம்னு ஒரு இடத்துல, அங்கே தான் நவகிரகங்கள் இருக்குது, அங்கே தான் போய் மாலை போடுவோம்.
ம்
ரொம்ப வருஷம் ஆச்சு மாலை போட்டு. அதனால எங்கள் அப்பாவுக்கு எனக்கு ஒரு காவி வேஷ்டியும் துண்டும் நாங்கள் வாங்கினோம் கடையில். வாங்கிட்டு நாங்கள் தேவிப்பட்டினத்துக்கு கிளம்பியாச்சு. இது தாங்க அந்த கோயிலுக்கு போகிற பாதை. இந்த மாதிரி போட்டிருங்க. அருள்மிகு நவபாஷண நவகிரக திருக்கோயில் உள்ளே போகணுங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லாமல் தாங்க இருந்துச்சு. சுற்றி முற்றி ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, லவ்வரு, சொந்தக்காரங்க, முக்கியமாக சொந்தக்காரங்க எல்லாரும் சுற்றி எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரிய ஆப்பு வச்சிட்டாங்கங்க. அதனால தாங்க மனசை வெறுத்து கடவுளை நம்பி நான் போகிறேன். முருகனை நம்பி நான் போகிறேன். அவர் எனக்கு வந்து துணையாக இருப்பாருன்னு நான் நம்புகிறேன். ஆனால் என்னன்னு தெரியல, கடவுள் இருக்காங்களா இல்லையான்னு இதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்க போகிறேன். எங்கள் அப்பா தங்கச்சி ரெண்டு பேரும் மாலை போட்டாங்க. அவங்களோட சேர்ந்து நானும் மாலை போட்டுட்டேன். மாலையை போட்டு ஏழு நாள் விரதம் இருந்து முருகன் கோயிலுக்கு பயணம் போக போகிறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் நண்பர்களே. இதுதாங்க உள்ள என்ட்ரன்ஸு. உள்ள என்ட்ரன்ஸுக்கு வந்தோன்னே இப்படி தாங்க இருக்கும். சுற்றி இது கார் பார்க்கிங் ஏரியாங்க. எப்போவுமே இங்கே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா தவசம் பண்ண வரவங்க, அப்புறம் மாலை போட வரவங்க, கோயிலுக்கு போகிறவங்க. இது வந்து ட்ரெஸ் லேடிஸ் ட்ரெஸ் மாற்றுற அறைங்க. அந்த நேரம் ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே தான் நம்ம நவகிரகம் இருக்குது. நாங்கள் ரொம்ப வருஷம் ஆச்சு மாலை போட்டு. இப்போ நாங்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் கழிச்சு நான் மாலை போட வந்திருக்கோம் புதுசாக.
ஆ
இடமே கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி தான் இருக்குது. இதாங்க கார் பார்க்கிங்கு. அந்த பின்னாடி உள்ள கட்டடம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடம். ஒரு ஒரு காருக்கு இதுக்குன்னா சார்ஜஸ் வாங்குவாங்க. எவ்வளோன்னு சொல்லி பார்த்துங்க. பஸ்ஸுக்கு அறுபது ரூபா, காருக்கு நாற்பது ரூபா, அந்த மாதிரி பார்த்துட்டு வாங்க பார்க்கிங்க்கு. இதாங்க என்ட்ரன்ஸு. உள்ளே தான் நம்ம போகணும். அதுக்கு முன்னாடி மாலை வாங்கலான்னு போயிட்டோங்க. ஏன்னா புது மாலை தான் போடணும், ரொம்ப வருஷம் கழிச்சு போடுறதுனால மாலை வாங்க போயிட்டோம். என் தங்கச்சிக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எனக்கு மூணு பேருக்குமே மாலை வாங்க போயிட்டோம். போய் மாலை வாங்கினோம். எப்போவுமே நாங்கள் வருஷம் வருஷம் போகும்போது வாங்குற கடையிலே போய் மாலை வாங்கிட்டோம். ஆள் ஆளுக்கு ஒரு மாலையை வாங்கிட்டு, நான் எப்போவுமே ஒரு மாலை தான் போடுவேங்க. ஏன்னா கழுத்தில் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு, முன்னாடிலாம் இது இல்லைங்க, வெறும் நடந்து போகிற மாதிரி மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் மேலெலாம் ஆஸ்ப இது ஓட்டுலாம் போட்டு நடக்கிறதுக்கு நீட்டாக பாதை பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி போகிறப்பெல்லாம் வெறும் பாலம் மட்டும்தான் இருக்கும், நடந்து போகிறதுக்கு மேலே எதுவுமே இருக்காது, மேலெலாம் இருக்காது. இந்த டீ கடைக்கு தான் நாங்கள் எப்போவுமே வருவோம். இங்கே டீலேருந்து எல்லாமே இருக்கும், பூத்தட்டு எல்லாமே இங்கேயே வாங்கிக்கலாம்.
டீ ஜூஸ் எல்லாமே கிடைக்கும் கைஸ். கொஞ்ச நேரம் எங்கள் அப்பா அம்மா அந்த இது வாங்குறதுக்கு நான் வீடியோ கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான் நம்ம ராமநாதபுரத்தில் இது ஒரு பெரிய பெருமைன்னே சொல்லலாங்க. அந்தளவுக்கு ஒரு கடலுக்கு நடுவில் நவகிரகங்கள் இருக்குதுல்ல, அது ஒரு பெருமை தானே நமக்கும். இது எங்கன்னா தேவிப்பட்டினங்க, ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம், தொண்டி போகிற பாதையில் இருக்குங்க. இதுதாங்க உள்ள, இதுதாங்க அந்த அதிசயமான நவகிரகம். ஒம்பது நவகிரகங்கள் கடலுக்கு நடுவில் இருந்து செவ்வாய் தோஷம், சனி தோஷம், எல்லா தோஷமும் கழிக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு தான் வருவாங்க. ஏன்னா கடலுக்கு நடுவில் நம்ம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டிலே கடலுக்கு நடுவில் நவகிரகம் இருக்குன்னா அது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இங்கே மட்டும்தான். இங்கே வந்து கேமராவில் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆனால் எல்லோரும் எடுத்தனால நானும் எடுத்தேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, அறநிலையத்துறைக்காக நான் சொல்லிக்கிறேன். முன்னாடிலாம் கடல் ரொம்பவுமே ஒரு அசுத்தமான நிலையில் இருந்துச்சுங்க. அழுக்கு, குப்பைகள், ம இலை, துணி எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போ நீட்டாக வச்சுருக்காங்க. தமிழ்நாடு அரசு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் அந்த கோயிலை பராமரிக்கிறதுல. ஏன்னா அதிகமான சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்று. மக்கள் நிறைய பேர் பார்வையிட வராங்க. இதுதாங்க மாலை போடுற இடம். எல்லா கோயிலுக்குமே இங்கே தான் மாலை போடுவாங்க. ஒரு விநாயகர் ஒருத்தர் இருப்பார். அந்த விநாயகர்கிட்ட தான் எல்லாருமே மாலை போடுவோம். நாங்களும் வருஷம் வருஷம் இந்த விநாயகர்கிட்ட தான் மாலை போடுவோம். அப்படி பூஜை நடக்க தொடங்கி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் விநாயகர்கிட்ட மாலை போடுறதுக்காக. ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவுக்கு தான் மாலை போட்டோம். எங்கள் அப்பா தான் மூத்தவர்னால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவுக்கு தான் மாலை போட்டோம். எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு மாலையை போட்டுக்கிட்டு இருந்தார். அரவர அரவரான்னு சொல்லிட்டு மாலையை போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் உண்மைக்குமே கடவுள் இருக்காரா இல்லையான்றது இன்னும் வந்து ஒரு கேள்வியாக தாங்க இருக்குது. ஆனால் எனக்கு வந்து மனசார ஒரு நல்ல ஒரு மனதோடு நான் வந்து எந்த ஒரு தீமையான எண்ணமும் குணம் இல்லாமல் நான் வந்து மாலை போட்டிருக்கேன். எல்லாம் நல்லது நடக்கணும், என்னை சுற்றி உள்ளவங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு, எனக்கு கெட்டது பண்ணவங்களுக்கு கூட நல்லது நடக்கணும்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் நான் என்ன நான் நினைக்கிற மாதிரி இருக்க மாட்றாங்க. நல்லா என் கூட பழகிட்டு எனக்கே ஆப்போசிட் போயிடுறாங்க. சரி, இனிமேல் எனக்குன்னு இருக்கிறது என் குடும்பமும் இந்த கடவுளை மட்டும்தாங்க நான் நம்ப போகிறேன். அதுக்கடுத்து என் தங்கச்சி மாலை போட்டுச்சுங்க. என் தங்கச்சி ஃபஸ்ட்டு வருஷம் மாலை போடுது. இது வரைக்கும் பழனிக்கு மாலை போட்டதில்லை. ஓம் சக்திக்கு தான் என் தங்கச்சி எங்கள் அம்மா மாலை போடுவாங்க. இந்த வருஷம் ஃபஸ்ட்டு வருஷம் ஆசைப்பட்டு என் தங்கச்சியாக மாலை போட்டிருக்கு முருகன் நம்பி. அஞ்சு அரியர் வச்சுருக்காங்க கைஸ். அதை வந்து எப்படியாச்சும் கிளியர் பண்ணணும் இந்த செமஸ்டருக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு மாலை போட்டிருக்கு என் தங்கச்சி. பார்ப்போம், முருகன் அருளால் என் தங்கச்சி கிளியர் பண்ணுதா என்னென்னு பார்ப்போம். அடுத்ததாக நான் மாலை போட வந்துட்டேன் கைஸ். நான் வந்து மாலை போடலை கடைசியாக. எனக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு பயமும் பதட்டமும் இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு மாலை போட போகிறோம், என்ன நடக்க போகுது, நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் வீடியோ போட இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு இருக்கும். நானும் உங்களுக்கு புது புது கண்டென்ட்டாக போடுவேன்.
அரோகரா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. சந்தனம் சந்தனம் வச்சு விடுங்க சாமி.
இந்த இடத்துல மாலை போடுவாங்க கைஸ். இப்போ நம்மளும் இங்கே தான் மாலை போட போகிறோம்.
இதாங்க நம்ம போட போகிற மாலை. இது சின்ன வயசுலேருந்தே இந்த வெள்ளி டாலரில் செஞ்ச மாலை நான் மட்டும்தான் போடுவேன். மாலையை போட்டாச்சு கைஸ். இனி கடவுள் நமக்கு அருளை தராரா என்னென்னு பார்ப்போம் கைஸ். முருகனை நம்பியே நீ இருக்க போகிறேன். என் ஃபேமிலி முருகன் தான் இனிமேல் என் வாழ்க்கையில் நான் துணையாக நினைக்க போகிறேன் கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.